தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்னையில் சிலை அமைக்கப் போவதாக ஒரு கருத்து நிலவி வருகிறது. அது எந்த இடத்துல சிலை வைக்க போறீங்க?
சார்? நாங்கள் வந்து முதல்ல வந்து அனைத்துலக எம்ஜிஆர் மன்றங்கள் சார்பாக மோடிஜி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் சார். எதுக்கு இந்த நன்றின்னு கேட்டாக்கா, சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வந்து டாக்டர் பாரத ரத்னா டாக்டர் புரட்சி தலைவர் சென்ட்ரல் ரயில் நிலையம்னு பேர் வச்சார் சார். இது வந்து இந்தியாவிலேருந்து எந்த திசையிலேருந்து சென்ட்ரலுக்கு வர்ற ரயிலுங்க வருதோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்தந்த ஊரில் எம்ஜிஆருடைய பேர் வந்து ஒலிக்க செஞ்சார் சார். யார்? மோடிஜி. அந்த மோடிஜி அவர்களும் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி ஜி அவர்களும் ரெண்டு பேருக்கு பக்கத்தில் பேர் பாருங்கள், ரெண்டு பேர் பக்கத்துலேயும் டி டி வருது. மோடிஜி மோடி, எடப்பாடி எடப்பாடி ஜி, ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேர்கிட்ட கேட்குறது எல்லாருமே எம்ஜிஆர் மன்றங்கள் சார்பாக சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் அது மொட்டையாக இருக்குது, பேர் மாத்திரம் வச்சா பத்தாது எங்களுக்கு. அந்த இடத்துல தயவு செய்து எம்ஜிஆருடைய 7 அடி வெங்கல சிலை முன்னாள் அமைச்சர், தமிழக அமைச்சர் அண்ணன் வி.வி. சாமிநாதன் அவர் தயார் பண்ணி வச்சிருக்காரு. அந்த சிலையை அங்கே நிறுவுறதுக்காக நீங்கள் அதுக்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை செஞ்சு எங்களுக்கு அந்த சிலையை அங்கே நிறுவணும்னு சொல்லிட்டு எங்களுடைய வேண்டுகோள் சார்.